ஒயிட் புலாவுக்கு வெங்காயம் அரிஞ்சிக்கலாம், சிறுசாக ஸ்லைஸாக அரிஞ்சிக்கலாம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம வீட்டில் ஒயிட் புலாவ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையானது பிரியாணி இலை, ஸ்டாரு பக்கத்தில் இருக்கிறது கலராக சோப்பாக இருக்குது பாருங்கள். இது ஆல்ரெடி கொஞ்சம் போட்டாவே நல்லா கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லுவாங்க வாசனையாக. இது என்னன்னு பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பேஸ்ட் பூண்டு இதுலேயும் வச்சுருக்கு. இஞ்சி பேஸ்ட் விழுது ஆல்ரெடி அரைச்சி வச்சாச்சு. புலாவுக்கு பச்சை மிளகா எடுத்து வச்சாச்சு, அதை கட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்குங்க. ஓகேங்க. ஒயிட் புலாவுக்கு சீரக சம்பா அரிசியில் நம்ம பண்ண போகிறோம். அதுக்காக சீரக சம்பா அரிசியை போட்டு கழுவிக்கலாம். சரிங்க வாங்க. சிக்கன் கிரேவிக்கு ஒயிட் புலாவுக்கு குக்கர் வச்சாச்சு. ஒயிட் புலாவ் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறோம், அதனால் கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து கொஞ்சம் வீட்டு பசு நெய் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஏன்னா அந்த வாசனை வந்து அதோட சேரும் போது அல்டிமேட்டாக இருக்கும், அது உங்களுக்கே தெரியும். அதான் நெய் சேர்த்திக்கிங்க. சப்போஸ் நெய் சேர்க்கறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, காரமாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிடும் அந்த நெய் சேர்க்கும் போது, சரிங்களா? அந்த காரம் தெரியாது. வயிற்றுல ஏதாவது சப்போஸ் ஏதாச்சும் அல்சர் இருந்தாலும் அந்த நெய் சேர்க்கும் போது இந்த அல்சருக்கு நெய் வந்து ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். அதனால் நம்ம நெய் சேர்க்கறது வந்து நல்ல விஷயம்தான். பசங்களுக்கு நிறைய நெய் சேர்த்தி சாப்பாட்டில் கொடுக்கும் போது பசங்க காரம், இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு, இந்த மாதிரி வயிற்று எரிச்சல், இது மாதிரி எது இருந்தாலும் அவங்களுக்கு இது கரெக்டாக சரியாக போயிடும், சரிங்களா? அதனால் மறக்காமல் நெய் சேர்த்துக்குங்க சாப்பாட்டுக்கு. சரி, பட்டை போட்டுக்கலாம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் கிராம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் போட்டுக்கலாம். அப்புறம் இது என்னன்னு தெரியல, அது கமெண்ட் பண்ணுங்கள், ரெட் கலரில் இருக்கிறது. அதுக்கப்புறம் 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒயிட் புலாவ் பிரியாணி போட்டுக்கலாம். இலை, பிரியாணி இலை எல்லாமே கொஞ்சம் சூடாகி நல்லா கொஞ்சம் பொரிட்டோம்.
நம்ம அரிஞ்சிச்ச வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா நம்ம ஒரு 4 போட்டிருக்கோம். அது முழுசாகவே போட்டிருக்கோம், எதுவும் கட் பண்ணல. ஏன்னா ரொம்ப கட் பண்ணாமல் காரமாயிடும், அதனால் அப்படியே போட்டாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி சேர்க்கும் போது அதோட தனி வாசனை அது அல்டிமேட்டாக இருக்கும். தேவைக்கு ஏற்ப கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்குங்க. இது வந்து ஒரே ஒரு தக்காளி ஒயிட் புலாவுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதுக்கு சேர்த்துக்கலாம் ஒயிட் புலாவுக்கு. ஒயிட் புலாவுக்கு தக்காளி போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப நம்ம எல்லாமே கொஞ்சம் கோல்டு நீஸாக அப்படி பண்ணோம்னா அந்த கலரே மாறிடும். அதனால் ஒயிட் புலாவுன்ற தொட்டு கொஞ்சம் எல்லாமே மசாலா சேர்ந்ததுக்கப்புறம் அப்படியே கிளறி விட்டாவே போதும். அப்போ தான் அந்த ஒயிட் புலாவ் வந்து சூப்பராக அருமையாக ஒயிட் புலாவ் மாதிரியே தெரியும். தண்ணி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் கொதிக்கிட்டோம். எல்லா மசாலாவும் தண்ணியோடு சேர்ந்து நல்லா கொதித்து அந்த எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கிச்சுன்னா அதுக்கப்புறம் சரியாக இருக்கும். 1.5 கிளாஸ் அரிசி போட்டிருக்கு,
2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன்.
2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்காங்க. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கு. தேங்காய் பால் வந்து ஒயிட் புலாவுக்கு ஊற்றுனா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் காரமும் கொஞ்சம் கம்மியாக தெரியும். சரிங்களா? அதனால் வந்து ஒயிட் புலாவுக்கு தேங்காய் பாலை நம்ம இதில் ஊற்றிருக்கோம். இப்போது
அதில் டேஸ்ட் பண்ணி பாரு.
நல்லா கொதி வருது பாருங்கள் இந்த ஒயிட் புலாவு. இந்த பால் ஊற்றினோடனே அந்த பாருங்கள் தேங்காய் பாலுக்கு அதுக்கும் எப்படி கொதிச்சு அப்படியே வெள்ளையாக வெளியே வருது பாருங்கள். சரிங்க, நல்லா கொதி வந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கழுவி வச்ச சீரக சம்பா அரிசி தான் அதில் போட போகிறோம். இந்த ஒயிட் புலாவுக்கு சீரக சம்பா அரிசி எப்படி வருதுன்னு பார்ப்போம். நிறைய பேர் பாசிமதியில் பண்ணுவாங்க, நம்ம சீரக சம்பாவில் பண்ணுறோம். ஃபைனலாக எப்படி வருதுன்னு மறக்காமல் காமிக்கிறேன் பாருங்கள். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.
அவ்வளோதாங்க, ஒயிட் புலாவுக்கு மசாலா எல்லாமே ரெடி ஆகிறதுல நம்ம அரிசியை போட்டு நல்லா கலரி விட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, போதுமான வந்துச்சு. நம்ம வந்து குக்கரை மூடி விசில் விட்டுக்கலாம், தம் போட்டுக்கலாம். வெஜ்ஜி புலாவு தாங்க நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த வெஜ்ஜி புலாவு நம்ம பாருங்கள். வெஜ்ஜி புலாவு வந்து குக்கரில் வச்சு அதுக்கப்புறம் குக்கரில் வெஜ்ஜி புலாவ் வந்தது பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த வெஜ்ஜி புலாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவி தான் வந்து நம்ம இதுக்கு சாப்பிட போகிறோம். டேஸ்ட் அள்ள போகுது. பாசுமதி ரைஸ் இல்லை, இது சீரக சம்பா ரைஸ் செஞ்சுருக்கோம். சரிங்களா? எல்லாமே சூப்பராக இருக்க போது வாங்க சாப்பிட்லாம். வாங்க இங்கே பாருங்கள், புலாவ் புலாவ் பாருங்கள் எப்படி தட்டில் சூப்பராக இருக்குது. நல்லா பால் போலே அது மாதிரி சும்மா வெள்ளையாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் ஒயிட் புலாவு, அதே மாதிரி ஒயிட் கிரேவி மாதிரியே இருக்குது பாருங்கள். சிக்கன் செம்ம டேஸ்ட்டுங்க. ஒயிட் புலாவ் வித் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி தாங்க நம்ம பண்ணியிருக்கோம். காம்பினேஷன் சூப்பராக அள்ளுது. நீங்களும் வாங்க சாப்பிடுங்க. நம்ம சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கன்னு சொன்னா அங்கே பாருங்க.
சூப்பரா இருக்குது.
ஓகே,
இதே மாதிரி நீங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கா சூர்யா?
எனக்கு
சாப்பிட்டு பாரு, பிடிச்சிருக்கா? ஸ்கூலுக்கு தட்டமா தரணும்.
வெஜிடபிள் தானே? டேஸ்டோ டேஸ்ட். புலாவ்னா புலாவ் தான், அவ்வளோ ரசியா இருக்குது.
அந்த கிரேவி எப்படி இருக்குதுன்னு சிக்கன் கிரேவி தொட்டு சாப்பிட்டு பாரு.
அதை அப்படி பிரிச்சு சாப்பிடணும்.
ம்.
ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையா இருக்குது.